ஒரு மனுஷன் வந்துட்டு ரஃபாக இருந்தால் தப்பா ப்ரோ, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு என்றே சொல்லலாம். அவர் கண் கலங்கிட்டாருங்க. அவரோட மிகப்பெரிய இலக்காக இருந்தது, கௌதம் கம்பீரோட மிகப்பெரிய இலக்கு இந்திய டீம் கோச்சாக இருக்கணும். அதாவது ஓடிஐ ஃபார்மேட் வந்துட்டு நம்ம டெஃபினட்டாக fifty over world cup win பண்ணி கொடுக்கன்னு. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் தான், ஓகேவா. ஐசிசி டோர்னமெண்ட்டும் நடக்குதுங்க, ஐசிசி வேர்ல்டு கப்பும் நடக்குது, ஓகேவா. அதனால தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டு virat kohli, rohit sharma, Jadeja அதை ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. Fifty over world cup win பண்ணி கொடுத்துட்டு ஐசிசி டோர்னமெண்ட் வேர்ல்டு கப்பை வின் பண்ணிட்டு வின் பண்ணி கொடுத்துட்டு, ஏன்னா ஐசிசி டோர்னமெண்ட் வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நடைபெற உள்ளதுங்க. நம்ம அதுக்கப்புறம் ஓவரால் நிறைவு பெற்று விடலாம், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம் ஆல் ஆல் கிரிக்கெட் ஃபார்மேட்ல இருந்து அந்த முடிவு எடுத்திருக்காங்க. பட் கௌதம் கம்பீர் தான் கோச்சுன்னு நமக்கு ஒரு சூப்பர் அப்டேட் வந்தது. ஏன்னா கேகேஆர் டீமுக்கு உள்ளே வந்து அவர் தாங்க வின் பண்ணி கொடுத்தாரு. அவர் இருக்கிற இருந்ததுனால தான் கேகேஆர் இரண்டு முறை சாம்பியன் வின் பண்ணாங்க. அண்ட் இந்திய டீமும் ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் வின் பண்ணாங்கன்னா காரணம் எல்லாரும் தோனி தோனி சொன்னாலும் தோனி ஒரு காரணம் தான். ஆனால் அந்த மேட்ச்சில் இவர் தொண்ணூற்றி ஆறு ரன் அடிக்கலைன்னு வைங்களேன், டெஃபினட்டாக ஊற்றிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் ஒரு சேடான நியூஸ் என்னன்னா, அதாவது இவர் எல்லாமே விண்ணப்பம்லாம் எழுதி சைன் பண்ணிட்டாங்க, பிசிசிஐலாம் ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த டீமில் இருக்கும் பதினோரு பிளேயர்கள், ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு பிளேயர்கள் ரோஹித் சர்மாவை தவிர, ரோஹித் சர்மாவுக்கு வந்துட்டு இவர் வர்றது கோச் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, லைக் ஆகியிருக்கு. ஆனால் அதர் பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, ஏன்னா ஓடிஐ ஃபார்மேட்டில் கே எல் ராகுல், Virat Kohli and same time Bumrah, மேலும் ஏகப்பட்ட பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா. அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரோஹித் ரோஹித்தை தவிர மற்ற எல்லா பிளேயர்களுமே வந்துட்டு இல்லை கௌதம் கம்பீர் கோச்சாக இருந்தால் நாங்கள் ப்ளே பண்ணுறது மிகப்பெரிய கடினம், எங்கள் மைண்டு வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும், அதாவது டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்கும், அவரை வந்துட்டு எங்களுக்கு பிடிக்காதுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அவர் இருக்கிறது வந்துட்டு இந்திய டீமுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் தாட்டாக இருக்கும், சிறு சிறுனே இருப்பார். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரஃபாக இருக்கிறது தப்பா ப்ரோ, அதாவது ஒவ்வொருத்தவனோட மேனேஜர்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரஃபா அப்போ எல்லா நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் பைத்தியம்டா வெக்கங்கட்ட பயலுகளா, அந்த மாதிரி தான் சொல்ல தோணுது. இவர் சிடு சிடுன்னு இருக்காரு, நெகட்டிவ் தாட் வந்துட்டு வரும் எங்களுக்கு, அதனால இவர் கோச் வந்தால் நாங்கள் அப்பைக்கப்போ கலந்துக்கிடுவோம், அதாவது ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம்னு சில முக்கியமான பிளேயர்கள், அதாவது rohit sharma விட்டுருங்க, அவர் வந்து ஒபே பண்ணியிருக்காரு. ஆனால் மற்ற பிளேயர்களுக்கு வந்துட்டு பிடிக்கலைங்க. அதாவது கௌதம் கம்பீர் கோச்சாக வந்தால் எங்களுக்கு செட் ஆகாது, எதிர்ப்பு கொடி தூக்கியிருக்காங்க virat kohli அண்டு மேலும் பல பிளேயர்களுங்க. இது மிகப்பெரிய வருத்தத்துக்குள்ளான விஷயம் என்றே சொல்லலாம். கௌதம் கம்பீர் கண் கலங்கிட்டாரா, அப்படி நான் என்னடா செஞ்சேன், நான் வந்துட்டு சிரிக்க மாட்டேன்டா, அவ்வளோதான்டா, மற்றபடி நான் ஜாலியான டைப் தான்டா, ஏன்டா என்னோட மிகப்பெரிய இலக்குடான்னு மிகப்பெரிய லெவலில் கெஞ்சிருக்காரு. ஆனால் டீமில் இருக்கும் பிளேயர்கள் வந்துட்டு ஒபே பண்ணாதானே பிசிசிஐ ஓகே பண்ணுவாங்க. இந்த நிலையில் கௌதம் கம்பீரை வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்க. அவரோட ட்ரீமே வந்துட்டு கோவிந்தோவை ஆயிருக்கு என்றே சொல்லாங்க. கண் கலங்கியிருக்காரு. அப்படி என்னடா நான் பண்ணிட்டேன், என்ன உங்கள் சோத்துல மண்ணள்ளியா போட்டேன் அப்படின்னு கடைசியாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் வருத்தத்துக்குரிய விஷயம் தாங்க. இப்போ இருக்கிற என்ன சொல்றது டூ கே கிட்ஸுக்கு வேணா கௌதம் கம்பீர் ஆமையா சிறு சிறந்தாயா இருக்காரு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நல்ல பிளேயருங்க, அவர் இல்லைன்னா நம்ம மிகப்பெரிய வேர்ல்டு கப்லாம் வின் பண்ணி கொடுத்துருக்க முடியாது, ஓகேவா. ஆனால் சேம் டைம் இதில் ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு செம்ம நியூஸாக இருக்கலாம். இந்த எல்லா பிளேயர்களும் எப்படி இவரை நிராகரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் லைக் பண்ணியிருக்கிறது யாருன்னா எம்எஸ் தோனி தான். எம்எஸ் தோனி வந்துட்டு எங்களுக்கு கோச்சாலாம் வர வேணாம், கோச் பதவியை நாங்கள் பார்த்துக்கிறோம், மெண்டராக வந்துட்டு தோனி எங்கள் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரிஷப் பண்ட், பும்ரா, virat kohli எல்லாருமே. இந்த நிலையில் தோனியை வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இந்த ஐசிசி டோர்னமெண்ட்டில் நீங்கள் இந்திய அணிக்கு ஒரு பின்னாடி ஒரு பேக் போனாக இருங்கன்னு, அதாவது ஒரு முதுகெலும்பு மாதிரி இருங்கன்னு தோனியும் ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவரும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுக்குற தருவாயில் தோற்று போனார். அது அவருக்கு ஒரு காயமாகவே இருந்திருக்கு. அந்த காயத்துக்கு மருந்தா நீங்களும் இந்திய டீமில் இணைந்து ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுங்க. தோனி, rohit sharma, virat kohli கடைசியில் ரிட்டையர்மெண்ட் ஆகட்டும், அப்படி உங்கள் கிரிக்கெட் பயணம் நிறை நிறைவு பெறட்டும்னு பிசிசிஐயும் virat kohli, rohit sharma, தோனி கிட்ட அப்ரோச் பண்ண தோனி ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த நிலையில் கௌதம் கம்பீரோட கனவு பிரேக் ஆயிருக்கு. இந்திய டீம் பிளேயர்கள் கனவு வந்துட்டு நிஜமாயிருக்கு. அதாவது தோனி உள்ள வர போறாரு, அவர் தான் இனிமே வந்துட்டு இந்திய டீமுக்கு ஒரு கோச்சாக இருக்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோனி கரெக்டான ஆப்ஷனா, மேலும் இவங்க கௌதம் கம்பீரை நிராகரிக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.